ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசாங்கம் பொங்கல் பரிசு தொகுப்புன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஆண்டும் கொடுப்பாங்க. இந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா N P H H P H H குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் பொங்கல் பரிசாக கொடுக்க போவதாக பல்வேறு சமூக வலைதளங்களில் சொல்லிட்டு வராங்க. அந்த த தகவல் உண்மையான தகவலாக ஆலோசனை கூட்டம் நடத்தப்பட போகிறது சொல்லிட்டு தமிழக அரசாங்கம் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நவம்பர் பதினைந்து முதல் பொங்கல் பரிசு தொகுப்பு கூடக்கான முக்கியமான அப்டேட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அது என்ன தகவல் என்றதை பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொங்கல் பரிசு குறிப்பு அதிகார அறிவிப்பு முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையில் நடைபெறும் ஆலோசனை கூட்டத்துக்கு பிறகே வெளியாகும் சொல்லியிருக்காங்க. தமிழக அரசாங்கம் திருநாளான தமிழர்களின் திருநாளான பொங்கல் பண்டிகை நெருங்கி வரும் நிலையில் ஒவ்வொரு ஆண்டும் தமிழக அரசு சார்பில் வழங்கப்படும் பொங்கல் பரிசு தொகுப்பு குறித்து எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில் அதிகரித்து வருகிறது. குறிப்பாக இந்த ஆண்டு பொங்கல் பரிசுடன் குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஐயாயிரம் ரொக்கப்பணம் வழங்கப்படும் என்று சமூக வலைதளங்களில் ஒரு தகவல் காட்டுத்தீயாக பரவி வருகிறது. இந்த தகவல் உண்மையானதா, அரசு திட்டம் என்ன என்ற கூடுதல் விவரங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. அவங்க கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் என்னென்னா, சமூக வலைதளங்களில் பரவும் தகவல் என்ன பார்த்தீங்கன்னாக்கா, ஒவ்வொரு பொங்கல் பண்டிகைக்கும் தமிழக அரசாங்கம் குடும்ப குடும்ப அட்டைதாரர்களுக்கு மாதம் பரி பச்சரிசி, சர்க்கரை, கரும்பு, முந்திரி, திராட்சை அடங்கிய பரிசு தொகுப்பை தமிழக அரசு வழங்கி வருகிறது. சில சமயங்கள் அத்துடன் ரொக்க பணம் சேர்த்து வழங்கப்படும். கடந்த சில ஆண்டுகளாக பொங்கல் பரிசுத்துடன் ஆயிரம் ரூபாய் ரொக்க பணம் வழங்கப்பட்டு வந்த நிலையில் இந்த ஆண்டு அந்த தொகை ஐயாயிரமாக உயர்த்தி தமிழக அரசு வழங்கும் என்றும் சொல்லிட்டு திட்டமிட்டுள்ளதாக சமய சமூக வலைதளங்கள் வந்து வந்து இந்த தகவல் பரவி வருவதாக சொல்லியிருக்காங்க. உண்மை நிலவரம் என்ன பார்த்தீங்கன்னாக்கா, சமூக வலைதளங்களில் இந்த தகவல் வேகமாக பரவி வருவதால் பொங்கல் பரிசாக ஐயாயிரம் வழங்கப்படும் என்பது முற்றிலும் ஆதாரமற்ற ஒரு வதந்தியே என்று அரசு துறை வட்டாரங்கள் திட்டவட்டமாக மறுத்துள்ளன. இது குறித்து உணவுப் பொருட்கள் உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை அதிகாரி ஒருவர் கூறுகையில், பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்குவது குறித்து அரசு இன்னும் எந்த முடிவும் எடுக்கவில்லை. ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் பண்டிகைக்கு சில வாரங்களுக்கு முன்பு த முதல்வர் தலைமையில் உணவு உணவுத்துறை, நிதித்துறை மற்றும் கூட்டுறவுத்துறை அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகளுடன் ஒரு ஆலோசனை நடத்த கூட்டம் நடைபெறும். அந்த கூட்டத்தில் தான் பொங்கல் பரிசு தொகுப்பு என்னென்ன பொருட்கள் இடம்பெறும், ரொக்கப்பணம் வழங்கப்படுவதா வேண்டாமா, அப்படியெல்லாம் எல்லாமே விவாதிக்கப்படும் என்று சொல்லியிருக்காங்க. இதுவரை அப்படிப்பட்ட எந்த ஆலோசனை கூட்டமும் நடைபெறவில்லை. சமூக வலைதளங்களில் பரவி வரும் ஐயாயிரம் ரூபாய் ரொக்க பரிசு என்ற தகவல் முற்றிலும் வதந்தியே. மக்களே அரிசி அதிகாரப்பூர்வ அரிசை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரையும் இது போன்ற த வதந்திகளை நம்ப வேண்டாம்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அரசு திட்டம் என்னவாகவும் இருக்கும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கடந்த ஆண்டு அனைத்து அரிசி அட்டைதாரர்கள் ஒரு கிலோ அரிசி, பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு கி முழு நீள கரும்பு அடங்கிய பரிசுடன் ஆயிரம் ரூபாய் ரொக்கப்பணம் வழங்கப்பட வேண்டும் சொல்லி கொடுத்துருந்தாங்க. ஆனால் கடந்த ஆண்டு ஆயிரம் ரூபாய் ரொக்கப்பணம் கொடுக்கல, பொங்கல் பரிசு தொகுப்பு மட்டும் தான் கொடுத்தாங்க. அந்த வகையில் இந்த வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா தேர்தல் நடைபெறுவது காரணத்தினால இங்கே தமிழக அரசாங்கம் ஐயாயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டும்னு சொல்லிட்டு பொதுமக்களோட கருத்தாகவும் இருக்குது. அதனால் கண்டிப்பாக வருவதற்கான வாய்ப்புள்ளதாகவும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் அல்லாமல் பொங்கலுக்கு முன்னே சர்ப்ரைஸ், அட்டைதாரர்களுக்கு தயாரான பரிசு என குறித்திருக்காங்க. என்னென்னா இப்போ பார்த்தீங்கன்னாக்கா பொங்கல் பண்டிகை இன்னும் இரண்டு மாதங்கள் உள்ள நிலையில் ஒவ்வொரு பொங்கல் பண்டிகையும் தமிழக அரசு சார்பில் பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் இலவச வேட்டி சேலைகள் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு இலவச வேட்டி சேலையின் அட்டைதாரர் ரேஷன் கார்டு சேலை ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வழங்குவது குறித்து முக்கிய அறிவிப்பு வெளியாகியுள்ளது. காஞ்சிபுரத்தில் செய்தியாளர் பேட்டியளித்த கைத்தறி மற்றும் நெசவாளத்துறை அமைச்சர் காந்தி அந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். என்னன்னா காஞ்சிபுரத்தில் முருகன் சுட்டை கூட்டுறவு சங்கத்தில் வந்து ஒரு கடை ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. அதை பற்றி சொல்ல போது குடும்ப அட்டைதாரர்களுக்கு இந்த மாதம் நவம்பர் பதினைந்தாம் தேதி முதல் குடும்ப அட்டைதாரர்களுக்கு எழுபத்தைந்து கோடி ரூபாய் செலவில் அவங்களுக்கு வந்து ரேஷன் கார்டுக்கு ஒவ்வொரு ரேஷன் குடும்ப அட்டைதாரர்களுக்கும் இலவச வேட்டி மற்றும் சேலை கொடுக்கப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. பொங்கலுக்காக கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. நவம்பர் பதினஞ்சிலேயே அவங்க இந்த தகவலை கொடுத்துட்டாங்க. நவம்பர் பதினஞ்சு முதல் இலவச வேட்டி சேலை வந்து கொடுக்க போகிறோம் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் சொல்லியிருக்காங்க. இந்த தகவல் வந்து பார்த்திங்கனாக்கா அமைச்சர் கூட்டுறவுத்துறை அமைச்சர் வந்து பார்த்திங்கனாக்கா காந்தி அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. கூடிய விரைவில் பொங்கல் தொகுப்பு குறித்து முக்கியமான அப்டேட் வரும். அந்த வந்தவுடனே நம்ம சேனலை அப்டேட் பண்ணுவோம். நீங்களும் மிஸ் பண்ணாமல் வேணால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிங்க. Thank you.